இன்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதாவது வானத்திலிருந்து பொழிகின்ற மழைநீரை அமிர்தம் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அமிர்தம் என்பது தாய்ப்பாலுக்கு சமமானது. அப்படி வானிலிருந்து பொழிகின்ற அந்த மழைநீரை தாய்ப்பாலுக்கு சமமாக போற்றவில்லை என்றால் சமுதாயத்தில் பசி பட்டினி ஏற்பட்டு சமுதாயம் ஒழுங்கும் இல்லாமல் போய்விடும் என்று எச்சரிக்கிறார்.
இனிய காலை வணக்கம். இன்று நடக்க இருக்கின்ற இந்த வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஒரு மிகச் சிறப்பான நாள். காரணம், நாங்கள் தொடர்ந்து இந்த வாதாந்திர கூட்டம் இது தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் யார் வேணாலும் இங்கே வந்துடலாம். 7 மணிக்கு டான்னு விநாயகர் பூஜை ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து சமுதாயத்தை மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் பணியாற்றிய மாமேதைகளுக்கு மரியாதை, அதை தொடர்ந்து இந்த கூட்டம், அதற்கு பிறகு நம்மளுடைய காலை உணவுக்கு பிறகு கூட்டம் 9 மணிக்கு சரியாக முடிந்துவிடும். நீங்களோ உங்களுக்கு தெரிந்தவர்கள் யார் இருந்தாலும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு இந்த நேரத்திலே அன்புடன் நான் அழைப்பு விடுகிறேன்.
vanam இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் நன்னடத்தை விதிகள் உறுதிமொழி. vanam நிறுவனத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பேன். நிறுவனத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபடுவேன்.
பொதுவாக நிலத்தை மூன்று நிலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. ஒன்று நன்சை, புன்சை, புறம்போக்கு நிலம் என்று சொல்லுவார்கள். அந்த புன்சை நிலம் என்பது காட்டு வெள்ளாமை விளையக்கூடிய நிலத்தை புன்சை நிலம் என்று சொல்வார்கள். அதற்கு மழை பெய்தால் போதும், உரம் போட தேவையில்லை. நல்லா உழுது மண்ணை காய விட்டு விதை விதைச்சாவே நம்ம போதும். பயிர்களில் ஆடு மாடுகள் மேய்க்காம பாதுகாத்தாவே அது நம்ம நல்ல விளைச்சல் தந்துடும். அதைத்தான் தொடிப்புழுதின் கச்சா உனக்கின் உன்கின் பிடித்ததும் வேண்டாது சாலப்படும். சிறிய அளவு, கைப்பிடி அளவு கூட நம்ம என்ன தேவைன்னா உரம் போட தேவையில்லை. அப்படிப்பட்ட நிலமும் இருக்கு. அந்த நிலத்தை பாதுகாத்தா பயிர்கள் ஆடு மாடுகள் பாதுகாத்தாவே போதும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக நன்சை நிலத்தை சொல்றார். ஏரின் நன்றாம் எருவிடுதல் கட்டபின் நீரினும் அதற்கண் காப்பு அப்படின்னு சொல்றார். அதாவது நன்சை நிலத்துல நம்ம பார்த்தீங்கன்னா நீர் விதைக்கும் போது நீர் தேவை, அறுவடை பண்ணுற வரைக்கும் நீர் தேவை, கலப்பு உரம் உப்பு உரம்லாம் போடணும். அப்போ தான் அந்த நெல் மயிறு நல்லா என்ன செய்யும், விளையும். புறம்போக்கு நிலத்தை வேசிக்கு சமமாக சொல்றார். வேசி அல்ல, வேசி சமுதாயத்தால் வேசி ஆக்கப்படுறவங்க எவ்வளவு பணம் தராங்களோ அந்த அளவுக்கு இன்பத்தை தரக்கூடிய இந்த மூன்று தன்மையும் நிலத்தோட ஒப்பிட்டு சொல்றார். இந்த நிலத்தினுடைய பண்பு யாரால் கொடுக்கப்படுது அப்படின்னா ஆணால் கொடுக்கப்படுகின்றதா. பண்மாய் கல்வன் பனிமொழி அன்றோ பெண்மை உடைக்கும் படை. உழவன் என்பவர் ஏர்குண்டு உழவர்கள் மட்டும் உழவர்கள் அல்ல, உழன்று வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே உழவர்கள். அவர்களுடைய பண்பை பொறுத்து மண்ணின் வளம் பாதுகாக்கப்படும்.
தனி ஒரு மனிதனாக நின்று நம்ம சமூகத்திற்கு எந்த விதமான உதவியும் இந்த மாதிரி செய்கிறதுங்கிறது இன்றைய சூழ்நிலையில் நடக்காத காரியத்துங்கனால ஒரு நல்ல உள்ளங்கள் கொண்ட புது சேவை அமைப்புகள் கூட நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களாலான உதவிகளை செய்து கொண்டு வருகிறோம்.
நான் 13 வயதிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் இனிமேல் தொடர்ந்து வர முயற்சிக்கிறேன். எனது குடும்பத்துடன் இந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொள்ள இனிமேல் நான் உறுதியாக கூட்டிக் கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்களும் வன ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் எங்களுடைய சூழ்நிலைமை காரணமாக இயலாமல் போகின்றது. இதுதான் காரணமோ தவிர நாங்கள் வன ஆலயத்திற்கு இனிமேல் வந்து எங்களால் முயன்ற உதவிகளையும் எங்களுடைய அர்ப்பணிப்பையும் கொடுத்து மேலும் மேலும் சிறப்பிக்க அனைத்து நல்லுங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நாங்களுக்கு இதுதான் முதல் முறை நாங்கள் வந்திருக்கிறோம். பல முறை இந்த வழியில் பயணம் செஞ்சாலும் இதை நாங்கள் சரியான முறையில் கவனிக்காமல் இருட்டோம். இவ்வளவு நிறுவனம் இருக்குங்கிறதே எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இது இந்த நிறுவனத்துக்கு இன்றைக்கி நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மனமார்ந்த நன்றி. ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறோம்.
நாங்கள் வியாபார நோக்கமாக தான் வந்தோம். ஆனால் இந்த கனவு கானகத்தை உருவாக்குறதுல இவ்வளோ ஒரு முயற்சி இருக்குங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி எங்களோட நிறுவனத்தை சார்பாக நாங்களே எல்லா இதுலையும் கலந்துக்க ஆசைப்படுறோம்.
டெமான்ஸ்ட்ரேட்டிவாக இருக்குங்க ஸ்வராஜ் டிராக்டர். அது பின்னாடி ஓட்டி காமிங்க.
நான் ரொம்ப நாளாக விவசாயி ஆகணுங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு 5 வருஷமாக பயணம் செஞ்சிட்ருக்கிறேன். இருக்கிற தொழிலை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒரு 2 ஏக்கரில் ஏதாவது விவசாயம் பண்ணலாங்கிற ஒரு அந்த திட்டத்திலே இருக்கிறேன்.
நமது vanam அமைப்பு 10 ஆண்டுகளில் செய்த சாதனைகளை நான் சந்திக்கும் ஒவ்வொருவரிடம் பகிர்ந்து கொள்வேன். அப்படி ஒவ்வொரு முறையும் பேசும்போது நம்ம பகுதிக்கு ஏதாவது செய்யணும்னு ரொம்ப விருப்பத்தோடு இருந்த திரு ராம்கடா சென்ற தெய்வேந்திரன் அவர்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு அறங்காவலராக இணைகிறார் அப்படிங்கிற அவரே அறிவித்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
மரம் வைக்கிற நிகழ்வுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதற்கு இணையாக இந்த பண்பு மக்களிடையே, மாணவர்களிடையே, எல்லா உயிர்களிடையே இந்த பண்பை விதைப்பதிலும் மிகுந்த ஆர்வத்தோடு பொறுப்புணர்வோடு செயல்பட்டு கொண்டு வருகிறது என்பதுங்கிறத ஒரு சின்ன ஒரு உதாரண நிகழ்வோடு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். என்னை சந்திக்கிறதுக்காக ஒரு பெற்றோர்கள் ஒரு குழந்தையை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வந்து அந்த குழந்தையிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும், இதை நான் எப்படி சால்வ் பண்ணதுன்னு தெரியலன்னு ஒரு பெற்றோர்கள் வந்திருக்காங்க. இந்த குழந்தை 6ஆம் வகுப்பு படிக்குது. 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. ஒரு வாரமாக நீங்கள் வந்து அந்த தேர்வுக்கு தயாரி ஆகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுது. ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னால் சரியான பதில் இல்லை, அந்த குழந்தைகிட்ட சரியான பதில் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெற்றோர்கள் போய் ஆசிரியர்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க, என்னன்னு தெரியல, குழப்பமாக இருக்குது. நிறைய சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டாங்க, நிறைய போய் பார்த்துட்டாங்க. ஒரு ரெஃபரன்ஸ் வாங்கிட்டு என்னை சந்திக்க வராங்க. அந்த குழந்தைகிட்ட நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். என்ன காரணத்துக்காக இந்த குழந்தைய ஸ்கூலுக்கு போகிறத தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கலந்து பேசும் பொழுது இந்த ஆள் மனதில் ஏதாவது பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகளை தான் நம்ம பயாலஜி ஆஃப் பிலீஃப்னு சொல்கிறோம். இதனால் சில குழந்தைகளுக்கு இந்த பண்புல வெளிப்படுத்தக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது என்னவா இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு மூன்றாவது படிக்கும் பொழுது, மூன்றாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் தான் இப்போ 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஸ்கூலுக்கு போக முடியலங்கிற ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அந்த மூணாவது படிக்கும்போது குழந்தைங்கள்லாம் ஒன்று சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. விளையாண்டுட்டு இருந்திருக்கும் போது கூட இருக்கக்கூடிய இன்னொரு குழந்தை என்ன சொல்லியிருக்குன்னா, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு அர்ஜுன்னு ஒரு பேரை வச்சு இமேஜினேஷனில் இந்த அர்ஜுன் வந்து உன்னை இது பண்ணிடுவான் அது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு தொடர்ந்து தீவிரமாக ஒரு விஷயத்த சொல்லி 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 இந்த கருத்து வந்து அந்த குழந்தையினுடைய மனசுல ரொம்ப ஆழமாக பதிவாகி எங்கே உட்கார்ந்தாலும் அந்த கேரக்டர் வந்துருமோ, இங்கே உட்கார்ந்தா அந்த கேரக்டர் வந்துருமோங்கிற ஒரு உளவியல் பிரச்சனைக்கு ஆளாகி அந்த குழந்தையினால நிகழ்காலத்தில் சம்பவத்தில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்கு. இதை வந்து நம்ம உளவியல்ல அடோனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உளவியல் சார்ந்த விஷயத்துல அடோனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப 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 ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கும்போது, சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இல்லாத ஒரு பயம் பயமாக வந்து அதனுடைய வாழ்வியல்ல மிக ஆழமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போ இந்த குழந்தைக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லாத ஒரு கேரக்டர் வந்துருமோ செஞ்சிருமோங்கிற ஒரு பிரச்சனையினால அந்த குழந்தையினுடைய படிப்பு போயிடுச்சு, படிக்க முடியல, அந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போக முடியல, எந்த டீச்சர் பேசினாலும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. இப்போ டீச்சர்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நீ மரியாதை இல்லாமல் பேசுகிற குழந்தை, நீ பேசினா மதிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தை மேலே தவறான ஒரு கருத்தை திணிச்சு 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 அந்த குழந்தை மோசங்கிற ஒரு சுபாவத்தில் ஏற்பட்டு அந்த குழந்தை தற்கொலை பண்ணிக்கணுங்கிற ஒரு முயற்சிக்கு முன்னெடுத்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணிருச்சு. இதுதான் அடிப்படை கருத்து.
Good morning to all. My name is Sabita. I am studying in Kendriya Vidyalaya School, 8th standard.
இயற்கை சார்ந்த விழிப்புணர்வு வந்து உலகளாவிய அளவில் ரொம்ப விரிவாக பேசப்பட்டுட்ருக்கு. அதில் வந்து இந்த கார்பன் கிரெடிட்ங்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போது எல்லா ஊர்கள், எல்லா நாடுகள்லையுமே அதை இது பண்ணுறாங்க. அதாவது இப்போது தண்ணி வாங்குற மாதிரி கார்பன் கிரெடிட்டை கம்பெனிகள் காசு கொடுத்து வாங்குற ஒரு சூழ்நிலை உலகளாவிய அளவில் வந்துட்டுருக்கு.
பிரதர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கார் மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் கார்பன் எமிஷன் அலைஞ்சிட்டு இருக்கு. ஏசிலேருந்து நம்ம பார்க்குற எலக்ட்ரிக்கல் எது எது யூஸ் பண்ணுறோமோ அந்த கரண்ட் உற்பத்தி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கார்பன் எமிஷன் தேவைப்படுது. நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, vanam வந்தோம்னா வந்துட்டு போனதை பார்த்துட்டு அடுத்த ரெகுலர் ஒர்க்கில் நம்ம அன்றாட லைஃப்பில் இறங்கிக்காமல் ஏதாவது ஒரு மாற்றத்தை அந்த அன்னைக்கு நம்ம செய்யணும். சின்ன ஒரு மாற்றமாவது பண்ணணுங்கிறது என்ற தாழ்மையான வேண்டுகோள். நம்ம நிறைய வீடியோ பார்க்குறோம், நம்ம மரம் வைக்கணும்னு நம்ம எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறோம். அதை தாண்டி நம்ம லைஃப்பில் நம்ம இந்த வனத்தில் பயணம் செய்யும்போது என்னென்ன மாற்றங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லப்போனால், நான் பெருமைக்காக சொல்ல, நான் ஒரு 7 வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேங்க. ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து யாராவது கூட்டிகிட்டு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது என்ற எண்ணம். இங்கே அறங்காவலர் இணைங்கிறத அவங்க இணைஞ்சுக்கிறாங்க. ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படாதா அப்படிங்கிறது எனக்குள்ள நடந்த தாக்கம் பார்த்துட்டு 2-3 விஷயம் மட்டும் சொல்லி, ஒரு 5 வருடமாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஒன் யூஸ் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வர்ற ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யுங்க தான். வந்தமே நம்மளும் ஏதோ பேசணும், ஒரு பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு புலங்காயம் அடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம போய் ரெகுலராக எல்லா தப்பு பண்ணோம்னா இங்கே வர வேண்டிய நோக்கமே சால்வ் ஆகாதுங்க. சின்ன மாற்றம் தான், எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு, அவ்வளோ செல்ஃப், எனக்கு ஒரு திருப்தி, ஓகே எனக்கு வந்ததுக்கு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி.
அனைவருக்கும் மீண்டும் பசுமை வணக்கம். இன்னும் 3 நிமிடம் 9 ஆவதற்கு இருக்கிறது. குறித்த நேரத்தில் துவங்கி குறித்த நேரத்தில் நிறைவு செய்வது நாங்கள் இந்த vanam அமைப்பு 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்தோம். அன்றிலிருந்து இன்று வரை சரியாக துவங்கி சரியாக நிறைவு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அதே போல் பிரார்த்தனையில் துவங்கி பிரார்த்தனையில் நிறைவு செய்வதும் நமது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும், அமைதியாக கண்களை மூடி 2 கரங்களை கோர்த்து கொள்ளவும், ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். vanam அமைப்பின் 491வது வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் இந்த இயற்கையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த அமைப்பிற்கு ரூபாய் 5 லட்சம் என்று தனது நிறுவனத்திலிருந்து நன்கொடை வழங்கி நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கிய இந்த அமைப்பின் செயல் தலைவர் திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், திருப்பூர் ராம்காடா சென்டரினுடைய பங்குதாரர் தேவேந்திரன் அவர்களையும், ஜெயந்தி கிளாத்திங் கம்பெனியினுடைய உரிமையாளர் திரு.கோவிந்த் அவர்களையும், பாலசமுத்திரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் ஆன்மீக அன்பர்களையும், சுவராஜ் டிராக்டர் நிறுவனத்திலிருந்து வந்திருக்கும் குமர வடிவேல் மதிவாணன் அவர்களுக்கும், இந்த அமைப்பு வளர்வதற்கு ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து முயற்சி செய்து அதிலே சேவையிலே நிறைவை காணும் அன்பு நண்பர் மோகன்ராஜ் அவர்களையும், இந்த வான்மழை கூட்டத்திற்கு கொடியேற்றி எங்களையெல்லாம் இயற்கை வேளாண்மையில் ஈடுபடச் செய்து யாரெல்லாம் விவசாயத்தில் இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஓடிச் சென்று அந்த இயற்கை வேளாண்மையை ஒரு தவமாக வேள்வியாக செய்து வரும் வேளாண் இயக்குனர் திரு பழனிசாமி ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், நமக்கெல்லாம் ஒவ்வொரு வாரமும் திருக்குறளை பற்றி எடுத்துச் சொல்லி திருவள்ளுவ மாலை பாடும் திரு திருக்குறள் கணேசன் அவர்களையும், பண்பு பயிற்சி இயக்குனர் திரு சசிகுமார் அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்களையும், மழைநீர் சேகரிப்பை ஒரு தவமாக வேள்வியாக தொடர்ந்து மழைநீரை குடிநீராக்கும் கலையை இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்து அதை செயல்படுத்தி வரும் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர் திரு ஐடியல் பழனிசாமி அவர்களையும், உங்களை எல்லாம் இங்கு அழைத்து வந்து இந்த அமைப்பை வலு சேர்ப்பதற்கும் இந்த நல்ல செய்தி உலகம் முழுவதும் சென்றடைவதற்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும் மற்றும் இணைச் செயலாளர் திரு நடராஜன் அவர்களையும், இந்த ஆன்மீக பணிகளுக்கு முன்னின்று ஒவ்வொரு எங்கு ஆன்மீக பணி நடந்தாலும் அங்கு முன்னின்று அவர்களுக்கு ஓடிச் சென்று உதவி செய்யும் திரு லிங்கசாமி அவர்களுக்கும், இந்த vanam அமைப்பின் பசுமை பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இன்று நமக்கு அன்னம்பாளிப்பு வழங்கிய அறம் காவலர் ஜூப்ளி டெக்ஸ் கந்தசாமியினுடைய பேரன் திரு அஜய் அவர்களையும் வாழ்த்தி, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.
உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் நிறைவு பெறும். அனைவரும் உலக நல வாழ்த்து பாடி காலை உணவு உண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.